Hi friends, Friday evening மாவு கோலம் போடுறதுக்காக பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கிட்டக்க போடுவேன் நான் கோலம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். போட்டுட்டு பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மாக்கோலம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சிது. அதுலேருந்தே நான் பச்சரிசி ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி அப்படியே வச்சுருந்து அப்பப்போ ஊற வச்சு இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டுருக்கேன். இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு காஞ்சதுக்கப்புறம் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நிலவாசலுக்கும் பூஜை அறைக்கு மட்டும் மாக்கோலம் போட்டுருவேன். நம்ம ஸ்வீட்டு இதுகெல்லாம் வாங்குகிற டப்பா இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸுக்காகவும்னு வச்சுருப்பேன் எப்போவுமே. எந்த டப்பாவாக இருந்தாலும் இந்த மாவு எடுத்து இந்த டப்பாவில் சேர்த்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா அப்படியே அப்பப்போ எடுத்து போடுற டப்பா கொஞ்சம் தண்ணி கலந்து விட்டு மட்டும் போட்டுக்குவேன். கெட்டி சேர்ந்து ஃப்ரிட்ஜில் வச்சோடனே, ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சோடனே. அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். செவ்வந்தி வந்து அரை கிலோ செவ்வந்தி 100 ரூபா சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கலராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய பூவாக இருக்கிறத கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு, கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிறத பிரித்து எடுத்து வச்சிட்டேன். இந்த வாடாமல்லி செவ்வந்தியும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்ததுனால இதுவும் ஒயிட்டும் கொஞ்சம் கலந்து கொடுங்கன்னு சொல்லி அதுவும் தனியாக 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி எனக்கு வெட்டிங் டே. ஏதாவது ஸ்வீட் பண்ணணுமே நினச்சிட்டே இருந்தேன். என்ன பண்ணலாம்னு நினச்சப்ப தான் சரி சிம்பிளாக ரவா கேசரி பண்ணிடலான்னு ரவா கேசரி தான் ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி கேசரியில் ஃபுட் கலர்லாம் சேர்க்க போகல, ஒயிட் கலராக மட்டுமே பண்ணிடலான்னு தான் நெய் மட்டும் நல்லா கலந்து விட்டு அப்பப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கேசரி ரெடி பண்ணி டூட்டி ஃப்ரூட்டி போட்டு நம்ம செஞ்சப்போ பார்க்க கலர்ஃபுல்லாக பார்க்க நல்லாயிருக்கும். ஃபுட் கலர் சேர்த்தோம்னா கலரு டூட்டி ஃப்ரூட்டி போட முடியாது. அதனால தான் ஃபுட் கலர் சேர்க்காம டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் சேர்த்து பார்க்க நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 5 தீபம் பூஜை அறையிலையும் ஏற்றி வச்சு எல்லா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டேன். நேற்று விளக்கு போட முடியல. கார்த்திகை 2வது நாள் விளக்கு போட முடியல. என்னோடய ரொம்ப க்ளோஸாக இருந்த அக்கா ஒரு அக்கா அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அதுக்கு போயிட்டு வந்ததுனால விளக்க ஏற்ற வேணான்னு விட்டுட்டு அடுத்து திருப்பி வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் மாப் போட்டு திருப்பி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஃப்ரைடே சாமி கும்பிட்டேன். என்னால் அந்த அக்காவை மறக்கவே முடியல. நானும் அவங்களும் அவ்வளோ ஒரு க்ளோஸாக இருந்தோம். அவங்கள சீக்கிரமாக இறைவன் அழைச்சிக்கிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு மனசை கொஞ்சம் தேற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் தேறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்பப்போ நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது எனக்கு. நைட்டு டிஃபனு தேங்காய் சட்னியும் தோசை 2 இட்லியும் வச்சு இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சிம்பிளாகவே செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நானும் தம்பியும் மட்டும்தான் இருந்தோம். அவங்க அப்பா வர லேட் ஆயிடுச்சு. நாங்கள் 2 பேரும் ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டோம். இதை அடுத்த நாள் காலையில் தக்காளி சட்னி ரெடி பண்ணி இட்லி ஊற்றிடலான்னு தான் அதான் ரெடி பண்ணுறேன். தக்காளி சட்னி வச்சு ஒரு 10 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. தக்காளி சட்னி வச்சு தான் சாப்பிட்ணும் ஒரு நினப்பாகி போச்சு. தம்பிக்கு தக்காளி சட்னினாலும் அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்காகவே தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலான்னு அதான் ரெடி பண்ணுறேன். நைட்டு கரெக்டாக ஒரு தட்டு மட்டும் இட்லி ஊற்றினோம். அதை நான் 2 தம்பி 2மா சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டோம். அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு தோசை மட்டும்தான் ஊற்றி கொடுத்தேன்.
அடுத்த நாள் காலையிலே அதே மாவு இருந்ததுனால சரி இட்லியாகவே காலையிலையும் செஞ்சிடலாமேன்னு தான் இட்லியை ரெடி பண்ணுறதுக்கு தான் அதுக்கு தக்காளி சட்னியாக ரெடி பண்ணிட்டேன். டிஃபன் செய்கிற வேலை தான் பெரிய தலைவலியாக இருக்குது. எதை பண்ணுறது என்ன செய்கிறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஏதோ மாவு இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனையே இல்லை. நினச்ச நேரம் காலையிலையும் நைட்டுக்கும் தோசை இட்லியை ஊற்றி முடிச்சு விட்றேன். சரி பொங்கல் போட்டுடலான்னு பார்த்தேன். பொங்கல் போடுற அரிசி முடிஞ்சிருச்சு. சரி அடுத்து வாங்கணும். அப்போ இருக்கிறத வச்சு தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு தான் இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சாச்சு. தம்பி நைட்டும் இட்லி தான் கொடுத்தீங்க சாப்பிட்றதுக்கு, இப்போயும் இட்லி தான் ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னான். இருக்கிறத சாப்பிட்டு கிளம்பு தம்பி, ஆஃப் டே இன்றைக்கி ஸ்கூல் அவனுக்கு, அதனால் ரெடி பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி மதியத்துக்கு இனிமேல் தான் சமைப்பேன். ஆஃப் டே தானே ஸ்கூலுன்றதுனால சாப்பாடெலாம் ரெடி பண்ணலை, இனிமேல் தான் ரெடி பண்ணணும். கீழே போய் 3 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு வீட்டை விட்டு. நான் கீழே போயிட்டு அரளி நிறையா பூத்துருந்துச்சி, அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு வாழைப்பூ நம்ம தோட்டத்தையும் உள்ளே போய் பார்த்தேன். வாழைப்பூ சின்னதாக இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாழைப்பூ வடையாவது போட்டுக்கலாமேன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.